இந்தியாவில் நடக்கிற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு பிறகு கேம் சேஞ்சரா பார்க்கப்படுற மாநிலம் maharashtra தான். காரணம், உத்தரப்பிரதேசத்துக்கு பிறகு அதிகமான மக்களவை தொகுதிகள் கொண்டு இருக்கிறது மகாராஷ்டிரால. மகாராஷ்டிரால மொத்தம் 48 மக்களவை தொகுதிகள் இருக்கு. இந்த மாநிலத்துல மகா விகாஸ் அகாதின்னு அழைக்கப்படுற இந்தியா கூட்டணியில காங்கிரஸ், uddhav thackeray தலைமையிலான shiv sena, sharad pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சின்னு 3 முக்கிய கட்சிகள் இருக்கு. பல நாட்களா இழுபறியில இருந்த இந்தியா கூட்டணியோட தொகுதி பங்கீட்டுல அதன்படி uddhav thackeray தலைமையிலான shiv sena கட்சிக்கு 21 தொகுதிகளும், காங்கிரசுக்கு 17 தொகுதிகளையும், sharad pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளையும் போட்டியிட இருக்காங்க. 2019 மக்களவைத் தேர்தலில் NDA கூட்டணியில போட்டியிட்ட பாஜக 23 தொகுதிகள்லையும் மற்றும் shiv sena 18 தொகுதிகள்லையும் வென்று கூட்டணியா 41 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே நேரம் அப்போ UPI கூட்டணியில போட்டியிட்டு இருந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி 4 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் 1 தொகுதிகள்லையும் வென்று கூட்டணியா மொத்தம் 5 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. அதன் பிறகு 5 ஆண்டுகள்ல பல அரசியல் மாற்றங்களை பார்த்திருக்கும் maharashtra 2019 நடந்த maharashtra சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 3 முறை அரசு மாறி இருக்கு. 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், uddhav thackeray தலைமையிலான shiv sena மற்றும் sharad pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சின்னு 3 கட்சிகளும் ஒரே கூட்டணியில போட்டியிடுறதுனால 2019 தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகள் அளவுக்கு இந்த தேர்தலில் கட்சிகள் போட்டியிட முடியாத நிலை இருந்துச்சு. பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருந்த நிலையில 4 தொகுதிகள் தவிர 44 இடங்களுக்கு தொகுதி பங்கீடு இறுதியாகி இருந்துச்சு. அதன்படி uddhav thackeray தலைமையிலான சிவசேனாக்கு 19 தொகுதிகள்லையும், காங்கிரசுக்கு 16 தொகுதிகள்லையும், தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு 9 தொகுதிகள்லையும் போட்டியிட முடிவாகி இருந்துச்சு. மீதமிருந்த 4 தொகுதிகள்ல கட்சிகளுக்கிடையே போட்டி இருந்துச்சு. அந்த 4 தொகுதிகள் தென்மத்திய மும்பை மக்களவை தொகுதி, வடமேற்கு மக்களவை தொகுதி, பிவண்டி மற்றும் சாங்கலி தொகுதிகள். இதுல தென்மத்திய மும்பை மக்களவை தொகுதி, வடமேற்கு மக்களவை தொகுதி மற்றும் சாங்கலி தொகுதிகள்ல காங்கிரசுக்கும் uddhav thackeray தலைமையிலான சிவசேனாவுக்கும் இடையே இழுபறி இருந்துச்சு. பிவண்டி தொகுதியில காங்கிரசுக்கும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே இழுபறி இருந்துச்சு. இந்த 4 தொகுதிகள்ல தொகுதி பங்கீடு முடியாத நிலையில அந்த தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிச்சு காங்கிரசுடைய கண்டனத்துக்குள்ளானாங்க uddhav thackeray தலைமையிலான shiv sena. இப்படி இருந்த நிலையில தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தையை முடிச்சிருக்காங்க இந்தியா கூட்டணி. அதன்படி சாங்கலி தொகுதி உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவுக்கும், பிவண்டி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. maharashtra மாநிலத்துல 5 கட்டங்களா நடக்க இருக்க மக்களவை தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்குது. இப்போ தொகுதி பங்கீட்டை முடிச்சிருக்கிறதுனால தேர்தல் பணிகளை தீவிரம் காட்டிட்டு வராங்க இந்தியா கூட்டணி.